சந்துரு அவன் அறையில் படுத்திருந்தான். லட்சுமி ஹாலில் அமர்ந்து சந்துருவின் பெட்டியை அடுக்கிக் கொண்டிருக்க ரதி அவளுக்கு உதவி செய்து கொண்டிருந்தாள். ரதி, சந்துரு கபோர்டில் கொஞ்சம் துணியை அயன் பண்ணி வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வாமா என்றாள். அவன் கபோர்டு திறந்து துணியை எடுக்கையில் ஒரு டைரி கீழே விழுந்தது. அதை எடுத்து முதல் பக்கம் திருப்பி பார்க்கையில் என் அருமை பாரதிக்கு என்று நடுவில் தலைப்பு போல் எழுதியிருந்தது. அந்த தலைப்பை ஆச்சரியத்துடன் வருடி கொடுத்தவள் உள்ளே யாரை பற்றி என்று ஆர்வமாக திறந்து பார்த்தாள். இலக்கிய நயம் இல்லாவிட்டாலும் யதார்த்தமான சில கவிதைகள் இருந்ததை கண்டாள். அதில் ஒன்றை தேர்ந்தெடுத்து படித்து பார்த்தாள். பெண்ணுரிமை, பெண் பாதுகாப்பு என்று இன்று மாதர் சங்கம் மடைகட்டி நிற்கலாம். ஆனால் அதற்கான அடி அடிக்கல்லை அன்றே நாட்டியது ஒரு ஆண் என்பதில் உன்னை கண்டு நான் கர்வம் கொள்கிறேன். நன்றி பாரதி என்று இருந்தது. அதையும் வருடி பார்த்தாள். டைரியை மூடி உள்ளே வைத்துவிட்டு அங்கிருந்து துணியை எடுத்துச் சென்றாள். ஏன் அத்தை, உங்கள் மகன் கவிதை எழுதுவாரா என்றாள். எழுதி நான் பார்த்ததில்லை, ஆனால் பாரதியார் கவிதைகள் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். காலேஜ் படிக்கும்போது நிறைய புக்ஸ் லைப்ரரியிலிருந்து கொண்டு வருவான் என்றாள் அத்தை. கடைக்கு சென்ற சண்முகராஜன் கொஞ்சம் வேகமாக உள்ளே வந்தவர் சிறு பதட்டத்துடன் மருமகளை அழைத்தார். ரதி, ரதி என்று. என்னங்க, என்ன ஆச்சு என்றாள் லட்சுமி. கூப்பிட்டீங்களா மாமா? உங்கள் அம்மா கால் பண்ணாங்க, வீட்டில் வழுக்கி விழுந்துட்டாங்களாம். அச்சோச்சோ, ஏதாவது பெரிய அடியா என லட்சுமி பதற, தெரியலையே, பயப்படாதீங்க மாமா, ஃபோன் கொடுங்க என்று சற்று பொறுமையுடன் கைபேசி வாங்கி தாயை அழைத்தாள் ரதி. ஹலோ அம்மா, என்னம்மா சில்லறையா என்றாள். சரி சரி, புலம்பாத, நான் வர்றேன், நான் வந்து கூட்டிட்டு போகிறேன் என்றவள் பதட்டம் இல்லாமல் கைபேசியை தன் மாமனாரிடம் கொடுத்தாள். என்னம்மா நீ, அம்மா விழுந்துட்டாங்க, இப்படி பேசிக்கிட்டு இருக்க என்று லட்சுமி கேட்க, அங்கு என்ன நிலவரமோ தெரியாமல் நாம் பதறக்கூடாது. ஒத்த காலில் அடிபட்டு இருக்கான், வீங்கி இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் பயந்துட்டேன்னு அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவங்க உடஞ்சிட்டு போயிடுவாங்க, ஏதாவது கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் கிண்டலாக பேசினா அவங்க நார்மலாக இருப்பாங்க. அதனால தான் நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் என்றவள் அவள் அறைக்குள் செல்கையில் லட்சுமி, சந்துரு எழுந்ததும் நான் சொல்லிக்கிறேன், நீ கிளம்பு என்றாள். பேக் எடுத்துக்கிறேன் அத்தை. அவசரம் அவசரமாக புறப்பட்டாள் ரதி. மாலை உறக்கம் கலைந்தது மாலை உறக்கம் கலைந்து எழுந்தவன் ஹாலில் வந்து அமர்ந்தான். சந்துரு. என்ன சாப்பிட்ற என்றாள் அம்மா. சுற்றி முற்றி தேடியவன் அப்பா எங்கம்மா என்றான். மாடியில் வாக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு சொன்னதும் சந்துரு மாடிக்கு சென்றான். என்னப்பா வாக்கிங்கா என்றவன் சுற்றி முற்றி தேடினான். ஆமாப்பா. சந்துரு என்ன தேடுற? ஒன்றும் இல்லைப்பா. நாளைக்கு எத்தனை மணிக்கு ட்ரெயின்? பன்னெண்டு மணிக்கு தான். பத்து மணிக்கு கிளம்பினால் சரியாக இருக்கும். சரிப்பா. ஏன் சந்துரு, நான் நேற்று பேசுனது யோசிச்சு பார்த்தியா என்றார். ம், யோசிக்க மட்டும் இல்லைப்பா, தெளிவாக ஆயிட்டேன் கூட சொல்லலாம். ரதியை தண்டிக்கணுங்கிறது என்னோட ஆசை இல்லைப்பா. ஏன் எனக்கு சாலினி மேலே கூட கோபம் இல்லை. எனக்கு இப்படி நடந்துடுச்சேன்னு வருத்தம், அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, அவளை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே சண்டைக்கோழியாக தான் பார்த்தேன். வீட்டுக்கு வருவானே என் ஃப்ரெண்டு, அவனை பார்க்கில் அடிச்சிட்டா என்று சிரித்தவன் தொடர்ந்தான். அவளை ஏற்றுக்கொன்றதை அவளுக்கு புரிய வைக்கத்தான் இன்னைக்கு அவளை வெளியே கூட்டிகிட்டு போனேன், ஏதாவது கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கலாம்னு. ஆனால் சண்டைக்கோழி அங்கேயும் வம்பிழுத்து என்று சிரித்தான். சரி விடு, நீ புரிஞ்சுக்கிட்டல அது போதும். ஃப்யூச்சர் பிளான் என்ன, என்ன முடிவு செய்திருக்க? அம்மா சொன்ன மாதிரி தானா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் வேலை பார்க்க போறியா என்றார் அப்பா. இல்லைப்பா, அம்மா சொன்ன மாதிரி தான். சீக்கிரமாக வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவேன். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எந்த வாரும் இப்போதைக்கு இல்லை. ஆனால் ப்ரொசீஜர் சீக்கிரமாக முடிஞ்சிடும். கூடிய சீக்கிரத்தில் நான் மொத்தமாக வந்து உங்களுடையவனாக இருப்பேன் என்றான். ரொம்ப சந்தோஷம் சந்துரு, நீயும் ரதியும் சந்தோஷமாக வாழணும். ஒரு மூணு பேரன் பேத்திகளை பெற்று கொடுங்க. ரதியோட அம்மாவையும் இங்கேயே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கலாம். நாங்கள் பசங்களை பார்த்துக்கிறோம், நீங்கள் ஜாலியாக இருங்க. இப்படி ஒரு நிறைவான வாழ்க்கையை நீ வாழ்கிறத பார்த்துட்டு தான் நிம்மதியாக கண்ணை மூடணும் என்றார். அப்பா பொறுமை பொறுமை, வேலையை விட போகிறேன்னு தான் சொன்னேன், அதுக்குள்ளே எவ்வளோ தூரம் போயிட்டீங்க, நீங்களும் அம்மா மாதிரியே ஆயிட்டீங்கப்பா என்றதும் இருவரும் சிரித்தனர். ரதி எங்கப்பா என்றான். அம்மா சொல்லலையா? இல்லையே, என்ன என்றான். அவங்க அம்மா வலிக்கு கீழே விழுந்துட்டாங்கன்னு ஃபோன் வந்தது, அதான் அங்கே போய் இருக்காள். நான் கால் பண்ணேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், ப்ராப்ளம் ஒன்றும் இல்லைன்னு டாக்டரை பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னாள். இன்னும் கால் பண்ணலை. சொல்லி கொண்டு இருக்கும் போதே கைபேசி அழைத்தது. இதோ ரதி தான் கால் பண்ணுறாள், இந்தா பேசு என்றார். இல்லைப்பா, நீங்களே பேசுங்க என்றான். உன்னோட தயக்கம் எப்போ உன்னை விட்டு போக போகுதோ. ஹலோ என்றார். அப்படியா, சரி, டாக்டர் என்ன சொன்னாங்க? சரிம்மா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை என்றார். லட்சுமி இருவருக்கும் காபியை மாடிக்கு கொண்டு வர சந்துரு லட்சுமியிடம் பேச்சு கொடுத்து கொண்டிருந்தான். சண்முகராஜன் சிறிது நேரம் பேசிவிட்டு கைபேசியை துண்டித்து அவர்களுடன் வந்து இணைந்தார். என்னப்பா, என்ன சொன்னா? வர்றதா இருந்தா நான் வண்டி எடுத்துட்டு எடுத்துட்டு போய் கூட்டிட்டு வரவா என்றான். இல்லை சந்துரு, எக்ஸ்ரே எடுத்து பார்த்து அவங்க கால் வீக்கத்துக்கு மசில்ஸ் தான் ப்ராப்ளம், மற்றபடி போன் நல்லா தான் இருக்கு என்று சொல்லிவிட்டார்களாம். தலை வலிக்குதுன்னு ஆட்டோவில் போகும்போது சொன்னாங்களாம். டாக்டர் சிடி ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காரு. அதுவும் ஒரு முறை பார்த்து விடலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மாமா. நான் காலையில் வந்துடவான்னு கேட்டா. சந்துருவும் காலையில் தான் புறப்படுவான்னு சொன்னேன். அதுக்குள்ளே வந்துடுறேன்னு சொன்னாள். நானும் சரின்னு சொல்லிட்டேன் என்றார். வாடிய முகத்தை மறைக்க லட்சுமியிடம் பேச்சை மாற்றிய அவனை கண்டறிந்தார் சண்முகராஜன். காலை விடிந்தது. ரதி சீக்கிரமாகவே எழுந்து அனைத்து வேலைகளையும் வேகமாக முடித்தாள். மணி பத்தை நெருங்க அம்மாவை எழுப்பியபடியே வேலைகளையும் தொடர்ந்தாள். மா, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அவரை அனுப்பிட்டு சீக்கிரமாக வந்துடுவேன். அது வரைக்கும் காலை இழுத்துக்கிட்டு நடக்கிறேன் செய்கிறேன்னு திரும்பவும் ஏதாவது செய்து வைக்காத. டாக்டர் கொடுத்த மாத்திரை தூக்கம் வரும் தான், அதுக்காக பத்து மணி வரைக்கும் இல்லை. தண்ணி பிடிச்சிட்டு வர்றதுக்குள்ளே எழுந்து உக்காரு. நான் வந்து சீக்கிரமாக குளிப்பாட்டி விட்டுடுறேன். அவரை ட்ரெயின் ஏற்றிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போய் சிடி ஸ்கேன் ரிப்போர்ட்டு வாங்கிட்டு வர்றேன். திரும்பவும் டாக்டரை பார்க்க சாயந்தரம்தான் வர சொல்லி இருக்காங்க. எந்திரிமா என்றாள் ரதி. தண்ணீர் குடத்தை எடுத்துக்கொண்டு குழாய் அடிக்கு சென்றவள் ஏதோ அவள் மனம் உறுத்த வேகமாக ஓடி வந்து வீட்டில் பார்த்தாள். மனம் பதறியது. அம்மா என்று அழைத்தபடி அருகில் சென்றாள். எந்த அசைவும் இல்லாததால் பதறிப்போனாள். அவளை உலுக்கி எழுப்பி பார்த்தாள். மனம் முழுவதும் பயம், கண்கள் முழுவதும் கண்ணீர், கைகள் உதறிக்கொண்டு இருக்கையில் நேற்று டாக்டர் சொன்னது நினைவுக்கு வந்தது. ஒருவேளை மயக்கம் மாதிரி இருந்தா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி வாங்க. மயக்கம்தான் மயக்கம்தான், ஒன்றுமில்ல அம்மா, உனக்கு ஒன்றுமில்லை என்று வேகமாக சென்று அடுத்த தெருவில் இருந்த ஒரு டாக்டரை அழைத்து வந்தாள். அதே நேரம் அங்கு, என்னப்பா புறப்பட்டாச்சா? ஆமாப்பா, ஆனால் ரதி இன்னும் வரலையே. தெரியலையப்பா, காலையில் வந்துடுவேன்னு தான் சொன்னா. சரி வா, நாம் ஸ்டேஷனுக்கு போயிடலாம். இடையில அவளுக்கு கால் பண்ணி அப்படியே ஸ்டேஷனுக்கு வர சொல்லலாம். சரிப்பா, அம்மாவுடன் சேர்ந்து நில்லுங்க என்றவன் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு மூவரும் ஆட்டோவில் புறப்பட்டனர். சந்துருவிற்கு ரதியை பார்க்காத ஏக்கம் அவனுக்கு உணர்த்தியது. ஆட்டோவில் செல்லும்போது ரதியின் கைபேசிக்கு முயற்சித்தார் சண்முகராஜன். ஆனால் அவள் எடுக்கவில்லை. எடுத்தாளாப்பா? இல்லை சந்துரு, என்னன்னு தெரியலையே. என்னங்க ஃபோனு அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு ரதி கிளம்பி இருப்பாங்க, டயம் ஆயிடுச்சுன்னு. அவளுக்கும் தெரியும். அவள் வர்ற அவ நேராக ஸ்டேஷனுக்கு வந்துடுவா பாருங்க என்றாள் லட்சுமி. அதுவும் சரிதான் என்றார். இங்கு கௌரியை பரிசோதித்த டாக்டர், சாரிம்மா அவங்க இறந்துட்டாங்க என்றார். இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத அவள் கதறி அழ ஆரம்பித்தாள். அம்மா என்னை விட்டு போகாதம்மா, ப்ளீஸ்மா, இனிதான் நாம் சந்தோஷமாக இருக்க போகிறோம் என்று நம்பியிருந்தேன். இந்த நேரத்தில் நீ என்னை தனியாக விட்டு சந்தோஷத்தை கொண்டு போகாதம்மா, ப்ளீஸ்மா, அம்மா அம்மா என ரதியின் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். அங்கு ரயில் நிலையத்தில் காத்திருந்தவர்கள் பொறுமை இழந்தனர். சந்துரு, கவலைப்படாத கண்ணா, ரதி கிட்ட நாங்கள் சொல்கிறோம், ரதியை ஃபோனில் பேச சொல்கிறோம் என்று லட்சுமி ஆறுதல் கூறினார். அப்பா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? சொல்லுப்பா என்றதும் தன் பாக்கெட்டிலிருந்து சிறிது பணத்தை எடுத்து கொடுத்தான். ரதியோட ரதியோட ஃபோன் வாங் ஃபோன் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டாள். அதுவும் நார்மல் ஃபோனு தான். இப்போது அவகிட்ட ஃபோன் இல்லை. நேற்று நான் அவளை கூட்டிகிட்டு போனதே கிஃப்ட்டாக ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுக்கலான்னு தான். அட்லீஸ்ட் புறப்படும் போதாவது வந்தாலாவது அப்படியே வழியில் வாங்கி தரலாம்னு இந்த பத்தாயிரம் ரூபாயை கொண்டு வந்தேன். ஆனால் எதுவுமே நடக்கலை. வெளியில் போகிற பொண்ணு, அதனால் நீங்களே அவளுக்கு ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோனாக பார்த்து வாங்கி கொடுங்கப்பா என்றான். மகனின் ஏக்கம் புரிந்து கொண்ட சண்முகராஜன், நீ கவலைப்படாத, நான் ரதி எங்கே இருந்தாலும் நேராகவே போய் இன்னும் இரண்டு மணி நேரத்துக்குள்ளே உன்கிட்ட பேச வைக்கிறேன் என்றார். அவ்வளோ அவசரம் எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் வீணாக அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காதீங்க. அங்கே அவள் சூழ்நிலை என்னவோ, அவள் எப்போ வீட்டுக்கு வர்றாளோ அப்போவே நான் பேசிக்கிறேன், நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போங்க என்றான். சிறிது நேரம் பேசியவர்கள் இடையே வண்டி புறப்பட தயார் என்பது போல் சத்தம் குறுக்கிட்டது. சந்துரு இருவரையும் ஒருமுறை கட்டி அணைத்து முத்தமிட்டு வண்டியில் ஏறினான். இருப்பினும் அவன் கண்கள் ஒருமுறை படிக்கட்டின் பக்கம் சென்றது. ரதி வரவில்லை. வண்டியும் புறப்பட்டது. இங்கு கௌரியை முறைப்படி படுக்க வைத்துவிட்டு அக்கம் பக்கத்தினர் சூழ்ந்திருக்க செல்வி ரதிக்கு ஆறுதலாய் அருகில் அமர்ந்திருந்தாள். அருணாச்சலத்தின் வருகையைக் கண்டு சிலர் வழிவிட்டனர். கொண்டு வந்த மலர் வளையத்தை கௌரியின் மேல் வைத்து சில நொடிகள் மௌனம் காத்தவர் ரதியிடம் ஆறுதல் கூறினார். என்னம்மா இது இப்படி ஆயிடுச்சு? நேற்று என்கிட்ட சொல்லியிருந்தா நான் தெரிஞ்ச ஹாஸ்பிட்டலில் பார்த்து அட்மிட் பண்ணி எப்படியாவது பொழைக்க வச்சிருப்பேன். நீயும் உங்கள் அம்மா மாதிரி எந்த உதவியும் கேட்க மாட்டேங்கிற, என்னம்மா நீ என்றவர் மெல்லிய மெல்ல வெளியே வந்தவர் வந்தார். வந்தவர் வெளியில் இருந்தவர்களை விசாரித்தார். எங்க ரதி மாமியார் வீட்டில் யாரையும் காணாம் என்று. தெரியலங்க, நாங்களும் இப்போ வருவாங்க அப்போ வருவாங்கன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் என்றார்கள்.
அவங்களுக்கு தகவல் சொல்லியாச்சா? தெரியலங்க. ரதி, உங்க வீட்டுக்காரர் போகிற ட்ரெயின் நேரம் புறப்பட்டு இருக்கும். இப்பயாவது உங்கள் மாமனார் மாமியாருக்கு தகவல் கொடுடி. செல்வி சொல்லும்போதே ரதிக்கு ஒன் ஒன்று நினைவுக்கு வந்தது. செல்வியிடம் சொல்லி உள்ளிருந்த தன் ஹேண்ட்பேக்கில் இருந்த கைபேசியை எடுத்து வரச் சொன்னாள். அங்கு ஆட்டோவில் வந்து கொண்டிருந்த சண்முகராஜன் கைபேசி ஒலித்தது. யாருங்க என லட்சுமி கேட்க, அருணாச்சலம் சார். ஒரு நிமிஷம் இரு. சொல்லுங்க சார். என்ன சார், புறப்பட்டீங்களா? புறப்பட்டுட்டீங்களாவா? நாங்கள் திரும்ப வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். என் மகன் மட்டும்தான் வேலைக்கு புறப்பட்டார். என்னது வேலைக்கா? என்ன சார் சொல்கிறீங்க? உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ரதி அம்மா இறந்துட்டாங்க. என்ன சொல்கிறீங்க? பதறியவர் ஆட்டோவை நிறுத்த சொன்னார். என்னங்க ஆச்சு? லட்சுமி பதறினாள். எப்போ, எப்படி என்றார். நாங்கள் உடனே வர்றோம் என்று கைபேசியை அணைத்தவர், ரதி அம்மா இறந்துட்டாங்களாம் லட்சுமி, ஆட்டோவை திருப்புங்க என்றார். ரதி கைக்கு வந்த கைபேசியை சைலண்டில் இருந்து எடுத்தாள். பதினாலு மிஸ்டு கால்ஸ். அதே நேரம் தூரத்து உறவினர் வருகை தந்ததால் கைபேசியில் தன் மாமனாரை அழைத்து செல்வியிடம் கொடுத்து பேசச் சொன்னாள். சிறிது நேரத்தில் அங்கு வந்து இறங்கி வேகமாக உள்ளே சென்று பார்க்கையில் தனியாக அமர்ந்திருந்த மருமகளைக் கண்டு பதறிப்போனாள் லட்சுமி. அருணாச்சலம் உதவ முன்வந்தும் சண்முகராஜன் எவர் உதவியும் எதிர்பார்க்காமல் அவரே அனைத்தையும் நல்ல முறையில் செய்து முடித்தார். சந்துருவிற்கு இரண்டு நாள்கள் கழித்து விஷயம் தெரிய வந்ததும் மிகவும் வருத்தப்பட ரதியின் கைபேசி எண்ணை தந்தையிடம் கேட்டு பெற்றான். ஆனால் ஏதோ ஒரு தயக்கம். இதுவரைக்கும் அவகிட்ட சந்தோஷமா ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. ஆறுதல் சொன்னால் அதை அவ எப்படி எடுத்துக்கொள்வாளோ என்று. நாட்கள் நகர ஆரம்பித்தன. சந்துரு தன்னை திருமணம் செய்ததில் சங்கடமாக இருப்பதாக நினைத்திருந்தாள். அவன் தன் தாய் தந்தையிடம் பேசும்போது ரதியிடம் பேச முயற்சிப்பான். ஆனால் தன்னால் எந்த சங்கடமும் வரக்கூடாது என்று பல காரணங்கள் சொல்லி அங்கிருந்து விலகி இருப்பாள். இது லட்சுமிக்கு மௌன கோபத்தை விதைத்தது. தன் மகன் கேட்கும் நேரத்தில் அழைக்கும் தூரத்தில் கூட அவள் இருப்பதில்லை. பெரும்பாலும் அவள் பணிக்கு செல்வதும் ஒரு காரணமாகும். லட்சுமியின் சிறு சிறு வெறுப்பு ரதி மீது விழுவதை புரிந்து கொண்டு சண்முகராஜன் ரதியின் மனதில் இருப்பதை அறிய முயற்சித்தார். அன்று மொட்டை மாடியில் பரீட்சை பேப்பரை திருத்திக் கொண்டிருந்தவளிடம் பேச்சு கொடுக்க வந்த சண்முகராஜன், என்னம்மா ஸ்கூல் வேலையா இருக்கியா என்றவர் அவள் முன் வந்து அமர்ந்தார். வாங்க மாமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லுங்க மாமா என்றாள். சந்துரு உன் நம்பர் கேட்டு வாங்கினா, கால் பண்ணானா? இல்லையே, ஏதாவது முக்கியமான விஷயமா, ஏதாவது வேலை இருக்குங்களா என்றார். சேச்சே, என்னம்மா நீ, உன் புருஷன் உன்கிட்ட பேச வேலை இருந்தால் தான் பேசணுமா? நார்மல் கான்வர்சேஷன் தான் என்றார். தாலி கட்டிட்டா மட்டும் நாம் முழு உரிமை முழு உரிமையும் எடுத்துக்க கூடாது இல்லையா மாமா?
என்ன சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எங்கள் கல்யாணம் கண்ணை மூடி கண்ணை திறக்க அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அவரோட கண்ணோட்டத்தில் நான் தப்பாகவே தெரிஞ்சிருக்கேன். அவரை சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு தான் அவர்கிட்ட என்னை பற்றி புரிய வைக்கக்கூட முயற்சி செய்யலை என்று சொன்னாள். நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கம்மா. அவன் கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் எல்லாருக்கிட்டையும் பேசுவான், பழகுவான். ஆனால் உன்கிட்ட அப்படி இல்லை சந்துரு. உன்கிட்ட பேச பலமுறை முயற்சி செய்கிறான். ஆனால் அதை நீ புரிஞ்சுக்காம விலகி போய்கிட்டு இருக்க என்றார். இல்லை மாமா, அவர் என்கிட்ட பேச முயற்சி செய்வார்னு தெரிஞ்சுதான் நான் விலகி போகிறேன். நான் பக்கத்தில் இருக்கும்போது வராத காதல் என் அம்மா இறந்ததால் வரக்கூடாது இல்லையா? எனக்கு பரிதாப காதல் பிடிக்காது மாமா. என்னை மனசார ஏற்றுக்கிட்டு என்னோட கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு உண்மையாக பிடிக்குது பிடிக்கலை, இதை மாற்றிக்கோ அதை பழகிக்கோ அப்படின்னு ஒரு உரிமை காதல் தான் மாமா வாழ்நாள் முழுவதும் நிலைக்கும். அதிலும் கோபம், வருத்தம், கருத்து வேறுபாடு, சண்டைகள் எல்லாம் வரும். ஆனால் அதில் ஒரு உரிமை இருக்கும். இந்த பரிதாப காதல் இருக்குது பாருங்கள், சின்னதாக ஏதாவது சண்டை வந்தாலும் போனால் போகுதுன்னு பார்த்தா அப்படிங்கிற வார்த்தை அடிக்கடி வர ஆரம்பிக்கும். இதனால் மறை காயங்கள் அதிகரிக்கும். கொஞ்சம் வருஷமாகவே கரடு முரடான பாதையை தான் மாமா நான் கடந்து இருக்கேன். இன்னும் ஒரு வருஷம் அது வரைக்கும் அவர் உங்களுக்கு மகனாகவும் நான் உங்களுக்கு மருமகளாகவும் வாழ்கிறோம். சந்தோஷமான வசதியான வாழ்க்கை வாழணும்னு நான் ஆசைப்படலை. நிம்மதியாக ஒரு உரிமையான வாழ்க்கை வாழணும் தான் மாமா ஆசைப்படுறேன் என்றான். அவள் ஆசையில் இருந்த நியாயத்தை புரிந்து கொண்ட சண்முகராஜன் பதில் பேசாமல் இருந்தார். என்ன ஆச்சுங்க மாமா? ஒன்றும் இல்லைம்மா, உன் நல்ல குணத்திற்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்றாள். ஒரு நாள் ரதியை அழைத்து கொண்டு லட்சுமி அருகில் இருந்த கோவிலுக்கு சென்றாள். கோவில் வாசலில் இருந்த பூ விற்கும் பெண்மணி லட்சுமியிடம் நலம் விசாரித்தாள். என்னம்மா லட்சுமி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க? நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன ரொம்ப நாளாக ஆளையே காணோம் என்றாள் லட்சுமி. என் மகளோட புருஷன் ஆஸ்பத்திரியில் இருந்தார், அதான் நான் போய் பசங்களை பார்த்துக்கிட்டேன், மக புருஷனை பார்த்துக்கிட்டா. ஆமாம், உன் மகனுக்கு கல்யாணம் முடிவு செய்திருந்தியே, முடிச்சிட்டியா? ஓ முடிச்சிட்டேன், இதோ இவ தான் என் மருமகள் என்று மகிழ்ச்சியுடன் அறிமுகம் செய்து வைத்தாள் லட்சுமி. அதே நேரம் அங்கு வந்து அங்கே வந்த காரில் இருந்து லலிதாவும் சாலினியும் பூஜை கூடையுடன் இறங்கினார்கள். அந்நேரம் அந்த பெண்மணி, பொண்ணு செகப்பா இருக்கும்னு சொன்ன கருத்த பொண்ணு மாதிரி தான் இருக்கா என்றாள் பூ விற்றவள். லலிதாவை கண்டதும் லட்சுமிக்கு கோபம் கொஞ்சம் தலை தூக்க சிரித்தபடியே அந்த பெண்மணிக்கு பதிலளித்தாள் ரதி. என்ன செய்யறதுமா, ஸ்டூடியோக்காரங்க எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க என்றாள் ரதி. போன வாரம் நான் இருந்தேனே, உங்களை நான் பார்க்கவே இல்லையே என்றாள் பூ விற்றவள். கல்யாணமான ஒரு வாரத்தில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அதான் மூணு மாதம் கழித்து இன்னைக்கு தான் முதல் முறையாக கோவிலுக்கு வர்றோம் என்றாள் ரதி. என்னடி இது அநியாயம், கல்யாணம் ஆன கையோட காரியத்தை முடிச்சிருக்க. என்ன நேரமோ என்ன ராசியோ பாரு பாருமா லட்சுமி லட்சுமி கெட்டது நடந்த கையோட விடாமல் ஏதாவது நல்லது பண்ணி வைக்கணும். இல்லைன்னா திரும்ப திரும்ப கெட்டது நடக்கும். சீக்கிரம் நல்லது நடக்க ஏற்பாடு பண்ணு என்றாள் பூ விற்றவள். இதற்கு பதிலளிக்க ரதி தயாரான தருவாயில் லலிதா லட்சுமியிடம் அருகில் வந்து பேச்சு கொடுக்க கோபம் கொண்ட லட்சுமி தன் மருமகளை கையை பிடித்து வேகமாக திரும்பி வந்தாள். அத்தை, கோவிலுக்கு போகலையா என்றாள். வேண்டாம், பேசாம வா என்றாள் லட்சுமி.